ஏங்க, என்னைய பார்த்தா எப்படி தெரியுது?
மோட்லு பட்லு.
மோட்லு பட்லுவா?
பின்னாடி அவர்தான் ஹைலைட்.
ஓஹோ, அவர் தரமா இருக்காரு கையில. அவர் சேர்க்க பாத்தீங்களா? முரட்டுக்காளை ரஜினிகாந்த் மாதிரி.
சுதாகர்.
இல்ல இல்ல, இ- இவர் யார் தெரியுமா? பாரதி ராஜா எங்கேஜ்.
ஆ.
ஏய், அதுல சுதாகர் உண்டு தெரியுமா பழைய படங்கள் எல்லாம்.
ஏங்க, என்னை பார்த்தா எம்ஜிஆர் மாதிரி இருக்குன்றாங்க, இங்கிட்டு பார்த்தா சரோஜாதேவி மாதிரி இருக்காங்க.
கிழக்கே போகிறாங்க.
எங்க ரெண்டு ஒரு ஜோடி எப்படி இருக்கு? நல்லா இருக்காங்க.
ஏய், ஜோடியை மாத்தாத.
இல்லைங்க, வீடியோ.
யூடியூப் மற்றும் இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைதளங்கள் மூலம் பிரபலமான கூமாப்பட்டியைச் சேர்ந்த ஏங்க தங்கப்பாண்டி அவர்கள் நைன்டிஸ்களின் வில்லன் ஜண்டா மாதிரி ஏங்க என்ற ஒரே வார்த்தையால் தமிழக மக்களுக்கு பரிச்சயமான முகமாக தெரிய வந்தார். இதைத் தொடர்ந்து தற்போது பல்வேறு நிகழ்ச்சிகள் மற்றும் புரமோஷன் விளம்பரங்களிலும் தற்போது நடித்து வருகிறார். அதிலும் குறிப்பாக ஜீ தமிழில் ஒளிபரப்பாகும் சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டு வாரந்தோறும் மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை அதிகரித்து அசத்தி வருகிறார். இந்த நிலையில்தான் சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியின் போட்டியாளர்கள் சேர்ந்து ஜாலியாக பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோவில் இருக்கும் இவருடைய கெட்டப் அடுத்த வாரம் சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில் இடம்பெறுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.